பொதுமக்களிடமிருந்து வாங்கும் மனுக்களில் கூட விளம்பரம் தேடும் நிர்வாக திறனற்ற முதலமைச்சருக்கு அதிமுக பொதுச் செயலரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியின் கண்டன அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பொதுமக்களிடம் இருந்து வாங்கக்கூடிய மனுக்களில் கூட விளம்பரம் தேடும் அளவிற்கு நிர்வாக திறனற்றதாக இன்றைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது அறிக்கையின் வாயிலாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்கள் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெறுவதும் அம்மனுக்கள் முறையாக பரிசீலிக்கப்பட்டு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நிறைவேற்றுவதும் நடைமுறை. எங்கள் இதய தெய்வங்களான புரட்சி தலைவர், புரட்சி தலைவி ஆகியோர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளும் போது பொதுமக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களை சென்னைக்கு கொண்டு வந்து முதலமைச்சரின் தனிப்பிரிவில் அம்மனுக்கள் பிரிக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்வுகள் காணப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஆட்சி வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவராக தமிழகம் முழுவதும் பெரிய பெரிய பெட்டிகளை வைத்து மனுக்களை வாங்கி பூட்டி சாவிகளை தன் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டார் திரு ஸ்டாலின். இன்று வரை அந்த பெட்டிகள் திறக்கப்பட்டதா? எத்தனை லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன? அந்த கோரிக்கைகள் உண்மையாக தீர்க்கப்பட்டனவா அல்லது ஒப்புகை சீட்டு மட்டும் வழங்கப்பட்டதா என்று நான் பலமுறை எழுப்பிய கேள்விகளுக்கு உண்மையான புள்ளி விவரங்கள் இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை வெளியிடவில்லை. அந்த பெட்டிகளின் சாவிகளை திரு ஸ்டாலின் தொலைத்து விட்டாரோ என்று மக்கள் சந்தேகிக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் திராவிட மாடல் என்ற பெயரில் எந்தவித கொள்ளையும் இல்லாமல் கொள்ளையடிப்பதை ஒரு கலையாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த ஆட்சியாளர்கள் விளம்பரங்கள் மற்றும் போட்டோஷூட் மூலம் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு விடலாம் என்ற நினைப்பில் எப்படியெல்லாம் மக்களை வஞ்சிக்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் எந்த பெயரிட்டு அழைத்தாலும் ரோஜா ரோஜாதான் என்று சொல்வார்கள். அது ரோஜா பூவுக்கு உள்ள பெருமை. அதுபோல மக்களிடம் மனு வாங்கி அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு ஆட்சியின் கடமை. ஆனால் ஒரு திட்டத்திற்கு பல்வேறு பெயர்களை சூட்டி மக்களை ஏமாற்றி விடலாம் என்று விளம்பர மாடல் ஸ்டாலினும் அவரது கூட்டமும் நினைத்தால் அவர்களுக்கு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது தமிழக மக்கள் தக்க பதிலடியை தருவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.